தமிழ்நாடு முதலமைச்சர் தேனி மாவட்டத்தில் 70 கோடி மதிப்பில் 123.49 ஏக்கர் பரப்பளவில் உணவு பூங்காவை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்ததைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங் 13ஆம் தேதி மதியம் 1 மணி அளவில் குத்துவிளக்கேற்றி வைத்து பார்வையிட்டார். தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக தலைமைச் செயலகத்தில் இருந்து தேனி மாவட்டத்தில் தமிழ்நாடு தொழில் முன்னேற்ற நிறுவனம் சார்பில் திண்டுக்கல் குமுளி தேசிய நெடுஞ்சாலையில் உப்பார்பட்டி தப்புக்குண்டு சாலை பகுதியில் 70 கோடி மதிப்பில் 123.49 ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்டுள்ள உணவு பூங்காவினை திறந்து வைத்ததைத் தொடர்ந்து தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங், தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ்ச்செல்வன் உள்ளிட்டோர் குத்துவிளக்கேற்றி வைத்து பார்வையிட்டனர். சிப்காட் தெற்கு மண்டல செயற்பொறியாளர் கவிதா மற்றும் சிப்காட் தேனி திட்ட அலுவலர் சித்திரைவேல், மெகா உணவு பூங்கா ஒப்பந்ததாரர் பிரகாஷ், இன்ஃப்ரா உரிமையாளர் வசந்த் மற்றும் சிப்காட் உணவு தொழில் பூங்காவில் தொழில் தொடங்க உள்ள தொழில் முனைவோர்கள் மற்றும் அலுவலக பணியாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.